அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது MMMK நடத்திய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் டிசம்பர் 6ஆம் தேதி திருநெல்வேலி பேட்டையில் நடந்துச்சு. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளும்போது இங்கே வந்து நிறைய போலீஸ்கள் வந்து பாதுகாப்புக்காக போடப்பட்டிருந்தாங்க, எந்த விதமான கலவரங்களும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. மேலும் இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக நடந்துச்சு அப்படின்னா, வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றக்கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. மேலும் பாபர் மசூதியை இடித்ததை கண்டித்தும், மேலும் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பள்ளிவாசலில் போய் ஆய்வு நடத்தி அதில் ஏற்பட்ட 5 பேருடைய உயிரிழப்பிற்கு கண்டனம் தெரிவித்தும் வந்து நடந்துச்சு. ஏற்கனவே அலீம் அல் புகாரி அவர்களுடைய சிறப்பு உரையை வந்து நான் போட்டிருந்தேன். இப்போ தென்காசி மாவட்ட தலைவராக இந்த MMMKக்கு இருக்கக்கூடிய பொட்டல்புத்தூரில் இருக்கக்கூடிய ஹயாத் அன்சர் அவர்கள், நம்மளுடைய தலைவர் அவர்கள் ஆற்றிய சிறப்புரையை தான் இந்த வீடியோவில் நான் வந்து பதிவிட்டிருக்கேன். மேலும் இதில் பெண்கள் வந்து ரொம்ப முனைப்பாகவே கலந்துக்கிட்டாங்க. முதல்ல வந்து பெண்களுடைய கூட்டம் வரல, போக போக பெண்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இதில் நானும் கலந்துக்கிட்டேன். இது என்னுடைய முதல் பங்கேற்பு. ஸோ வீடியோவை முழுசாக பாருங்கள்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சகோதரர்களையும் சகோதரிகளையும் எங்கள் தொப்புள் கொடி உறவு தாய்மார்களையும் மற்றும் உங்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவன் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறியவனாக என்னுடைய கண்டன உரையை ஆரம்பம் செய்கின்றேன். 1925 RSS என்ற இயக்கத்தை உருவாக்கிய அந்த அமைப்பினர் 1925 அவர்கள் அந்த இயக்கத்தினுடைய முதல் அஜெண்டா பைலாவாக இந்தியாவிலே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வெளியேற்ற வேண்டும், இந்தியாவிலே இருக்கக்கூடிய வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய பள்ளிவாசல் மட்டுமல்ல, நம் தமிழ்நாடு, கேரளா போன்ற எல்லா மாநிலம், மொத்த டோட்டல் இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களும் இதற்கு முன்னால் கோயிலாக இருந்தது என்று சொல்லி இந்த பள்ளிவாசல்களை இடிக்க வேண்டும் என்றுதான் 1925 RSS உடைய அஜெண்டாவாக அந்த முதல் கூட்டத்திலே பேசப்பட்டது. இஸ்லாமியர்களை விரட்ட வேண்டும், பொது சிவில் சட்டம் கொண்டு வர வேண்டும், முத்தலாக் சட்டம் கொண்டு வர வேண்டும், இன்னும் காஷ்மீரில் 370 பிரச்சனையை கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அவர்கள் அங்க அந்த பைலாவை உருவாக்கினார்கள். அதன் அடிப்படையில் தான் 1946 அந்த பள்ளியில் இரவு இசாவை முடித்துவிட்டு இமாம் அழைத்து சென்ற போது காலையில் வந்து பார்க்கும் பொழுது அங்கே ராமருடைய சிலை இருந்தது. இவர்கள் இந்த இந்தியாவுடைய ஜனநாயகத்தை நம் சமூகம் நம்பின காரணத்தினால்தான் அந்த ராமர் சிலையை வெளியே எடுத்து வைக்காமல் அங்க உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், அங்கே அயோத்தியில் இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், அன்றே வந்த காவல் கமிஷனர், நீதிபதி எல்லாரும் RSS காரன் என்பது தெரியாமல் போச்சு. அவ்வளவு பேர் RSS காரனாக தான் அங்கே இருந்திருக்கார்கள். அதனால் தான் அங்கே என்ன செய்யப்பட்டது, ராமர் சிலை எடுக்கக்கூடாது, இது ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த பள்ளிவாசல் 1948 மூடப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் 92 பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது. உலகம் அறிந்த விஷயம். அதோடு அவர்கள் இன்னும் அவர்களுடைய அஜெண்டா படி இன்னும் பள்ளிவாசலை இடித்து 32 ஆண்டுகளுக்கு பிறகு எங்கே கை வைக்கிறான்? அவனுடைய அஜெண்டாவில் ஊபி மட்டுமல்ல, மதுரா, காசி, மதுரை எல்லா பக்கமும் அதோட ஒரு அடிப்படையாகத்தான் இன்று போன மாதம் ஊபியில இருக்கக்கூடிய சாம்பல் மஸ்ஜித், ஜாமியா மஸ்ஜித்தை வந்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று இறங்கியிருக்கிறான். அங்கே 5 பேர் சகிதாக்கப்பட்டிருக்கார்கள். ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் 5 பேர் அல்ல, நீ ஆய்வுபடுத்த எத்தனை பள்ளிவாசல் அறிவித்தாலும் சரி, நாங்கள் இந்தியாவிலே ஒரு முஸ்லீம் இருக்கிற வரை நாங்கள் சகிதானாலும் தவிர ஒரு பள்ளிவாசலை கை வைக்க விட மாட்டோம். தெரிந்து கொள், எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சகிதை தான் எதிர்பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் எங்களுக்கு இது முக்கியமல்ல, இந்த உலகத்துடைய வாழ்வு எல்லாம் எங்கள் மயிருக்கு சமந்தான். நாங்கள் எங்களுக்கு எல்லாத்திற்கும் மேலே எங்களுடைய இறை இல்லம் தான். அவர்கள் இறை இல்லத்தின் மீது கை வைத்தால்தான் இங்கே கலவரம் நடக்கும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அவர்கள் ஆயுதங்களை ஏந்தி வந்து பாபர் பள்ளிவாசலை இடித்தார்கள். இன்று ஊபியில காவல்துறையிடம் துப்பாக்கி என்ற ஆயுதத்தை கொண்டு வந்து காவல்துறையும் அங்கே RSS ஆக செயல்பட்டு இன்று 5 சகோதரனை நாம் இழந்திருக்கின்றோம். இனி ஒரு சகோதரனை கூட இழக்க மாட்டோம், ஒரு இறை இல்லத்தை இழக்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய பள்ளிவாசல் மீண்டும் கட்டப்பட வேண்டும். மீண்டும் எந்த பள்ளிவாசலுக்கும் ஆய்வுக்கு வருவதற்கு இவங்களுக்கு துணிச்சல் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டிதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து தமிழகத்தில் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். மனிதநேய மக்கள் முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் தொடரும் இந்த போராட்டம், இறையில்ல மீட்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்பதை தெரியப்படுத்திக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ட்ரிபிள் எம்கேயின் ஆர்ப்பாட்டம்.
ட்ரிபிள் எம்கேயின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பள்ளி வாசலை உடைத்து பிடுங்கும்.
பள்ளி வாசலை உடைத்து பிடுங்கும்.
நாடாளுமன்றத்தில் சட்டமாய் வந்த பின்பும்.
நாடாளுமன்றத்தில் சட்டமாய் வந்த பின்பும்.
சட்டை செய்யா காவிகளை.
சட்டை செய்யா காவிகளை.
நீதி சாட்டை சுழற்ற கோரி.
நீதி சாட்டை சுழற்ற கோரி.
நியவான்கள் போராட்டம்.
நியவான்களின் போராட்டம்.
மேயுதே, மேயுதே.
மேயுதே, மேயுதே.
மேயுதே, மேயுதே.
மேயுதே, மேயுதே.
வேலியே பயிரை மேயுதே.
வேலியே பயிரை மேயுதே.
சாதி சமயம் இல்லாத.
சாதி சமயம் இல்லாத.
காவல்துறை கூட்டத்தில்.
காவல்துறை கூட்டத்திலும்.
நாறுதே, நாறுதே.
நாறுதே, நாறுதே.
பாபர் மசூதி தீர்ப்புதான்.
பாபர் மசூதி தீர்ப்பு தான்.
உலகம் எங்கும் நாறுதே.
உலகம் எங்கும் நாறுதே.
நாறுதே, நாறுதே.
நாறுதே, நாறுதே.
பாபர் மசூதி தீர்ப்புதான்.
பாபர் மசூதி தீர்ப்பு தான்.
உலகம் எங்கும் நாறுதே.
உலகம் எங்கும் நாறுதே.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மயக்கத்திலும் மறக்க மாட்டோம்.
மயக்கத்திலும் மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
மயக்கத்திலும் மறக்க மாட்டோம்.
மயக்கத்திலும் மறக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இழக்க மாட்டோம், இழக்க மாட்டோம்.
இறை இல்லங்களை இழக்க மாட்டோம்.
இறை இல்லங்களை இழக்க மாட்டோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம்.
நம்பிக்கையோடு போராடுவோம்.
நம்பிக்கையோடு போராடுவோம்.
மதச்சார்பற்ற மனங்களை.
மதசார்பற்ற மனங்களை.
மன்னர்களாய் நம்புகிறோம்.
மன்னர்களாய் நம்புகிறோம்.
கை கோர்ப்போம், கை கோர்ப்போம்.
கை கோர்ப்போம், கை கோர்ப்போம்.
கை கோர்ப்போம், கை கோர்ப்போம்.
கை கோர்ப்போம், கை கோர்ப்போம்.
பாசிசை வீழ்த்திவிட்டு.
பாசிசத்தை வீழ்த்திவிட்டு.
பாசிசை வீழ்த்திவிட்டு.
பாசிசத்தை வீழ்த்திவிட்டு.
பள்ளி வாசலை மீட்டெடுப்போம்.
பள்ளி வாசலை மீட்டெடுப்போம்.
பள்ளி வாசலை மீட்டெடுப்போம்.
பள்ளி வாசலை மீட்டெடுப்போம்.
நீதிமன்றமே, நீதிமன்றமே.
நீதிமன்றமே, நீதிமன்றமே.
உச்ச நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே.
உச்ச நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
மதச்சார்பின்மையை உறுதிப்படுத்து.
மதச்சார்பின்மையை உறுதிப்படுத்து.
மறுக்கப்பட்டால், மறுக்கப்பட்டால்.
மறுக்கப்பட்டால், மறுக்கப்பட்டால்.
மறுக்கப்பட்டால், மறுக்கப்பட்டால்.
மறுக்கப்பட்டால், மறுக்கப்பட்டால்.
நீதி எங்களுக்கு மறுக்கப்பட்டால்.
நீதி எங்களுக்கு மறுக்கப்பட்டால்.
நீதி எங்களுக்கு மறுக்கப்பட்டால்.
நீதி எங்களுக்கு மறுக்கப்பட்டால்.
வீதி எங்கும் போராடுவோம்.
வீதி எங்கும் போராடுவோம்.
விதைகளால் எங்கும் உயிர்களை.
விதைகளால் எங்கள் உயிர்களை
இறை இல்லத்தை மீட்டு எடுக்க, இறை இல்லத்தை மீட்டு எடுக்க,
இறை இல்லத்தை மீட்டெடுக்க, இறை இல்லத்தை மீட்டெடுக்க
இந்திய பூமியில புதைஞ்சிடுவோம்,
இந்திய பூமியில் பதித்திடுவோம்,
இந்திய பூமியில புதைஞ்சிடுவோம்.
இந்திய பூமியில் பதித்திடுவோம்.
அரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.
அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து பேசினாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவங்களும் அவங்களுடைய சிறப்புரையை ஆற்றினாங்க. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியான முறையில் இந்த போராட்டம் நடந்து முடிஞ்சது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.